Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வரலட்சுமி பூஜைக்கு நம்ம சாயந்தரமாக பூஜை வச்சுருக்கோம். அதுக்கு வந்து நான் விரதம் இருக்கிறேன். அப்புறம் சாமிக்கு என்னென்ன நெய்வேத்தியம் எல்லாமே நம்ம வர சுமங்கலிகளுக்கு சாப்பாடு போடணும். அதுக்காக நான் என்னென்ன செய்கிறேன்னு பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே ஆதரவு எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே அரிசியெல்லாம் ஊற வச்சாச்சு. இப்போ 3 கிலோ அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நல்லா பொன்னி அரிசி சூப்பராக இருக்கும். இந்த அரிசி நல்லா பொடி அரிசி. இப்போ ஊறினாத்தே நமக்கு சாப்பாடு கொஞ்சம் நிறையாவும் கிடைக்கும். இங்கே வடைக்கு வந்து கடலைப்பருப்பு 1 கிலோ கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வெள்ளை கொண்டக்கடலை 1 கிலோ. இது வந்து நெய் வைத்தியமாகவும் எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்துக்கலான்னு 3 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நான் 3.5 கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே சக்கரை பொங்கலுக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். 2 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசி பருப்பு, 4 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். மொதல் அரிசியும் பருப்பும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் நான் பிரியாணி செய்ய போகிறேன். இங்கே புதினா மல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே தக்காளி சாப்பாட்டுக்கு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நம்ம பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் எல்லாமே இருக்குது. அதை போட்டு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த வாங்க செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காயட்டும். தக்காளி பழத்தையும் நம்ம கொஞ்சம் அரைச்சி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன பசங்களாம் சாப்பிட்றப்ப எடுத்து வச்சுருவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு நான் அரைச்சிக்கிறேன். இஞ்சி 100 கிராம்னா பூண்டு 150 கிராம் போட்டாத்தே நல்லாயிருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ அரைச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி சாப்பாட்டுக்கு சோம்பு போட்டாத்தே நல்லாயிருக்கும். சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். எண்ணெய் கொஞ்சம் உண்டனா ஊற்றினாத்தே நல்லாயிருக்கும் தக்காளி சாப்பாட்டுக்கு. நல்லா பெரிய டபராவில் செய்கிறோமா, அதனால் நல்லாயிருக்கும். இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நான் பாட்டில் மாற்றிட்டு நான் வந்து தக்காளி கொஞ்சமாக அடிச்சுக்கிறேன். ஏன்னா தக்காளி வந்து நிறைய போட்டிருக்கோமா, அதனால கொஞ்சம் அடிச்சு போட்டால் நல்லா நல்லா வதங்கும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இங்கே வந்து தக்காளி நான் அடிச்சு வச்சுட்டேன். தக்காளி அடிச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா போட்டிருக்கேன். கொஞ்சமாக இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சி தக்காளி சாப்பாடு செய்கிறப்ப. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து வெங்காயம் பாருங்கள் எப்படி வதங்கிருச்சுன்னு. இதிலே வந்து இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடணும். எப்பயுமே தக்காளி சாப்பாடை பிரியாணியை எந்த செஞ்சாலுமே வந்து மிளகாத்தூள் வந்து முன்னாடி எண்ணெயிலே சேர்த்தாத்தே அந்த கலர் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து 3 ஸ்பூன் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து நிறையா செய்கிறதுனால மிளகாத்தூள் வந்து நான் 3.5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். காரம் நமக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாத்தே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம பிரியாணி மசாலா இப்போ இதிலே சேர்த்துடலாம். நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலா 1, 2, 3. இத்தனை பேர்த்துக்கே நான் 3.5 ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணி மசாலா ரொம்ப கேட்குறாங்க, நல்லா இருக்குதுக்கு அவங்க பிரியாணி மசாலாண்டு. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
ஒன்று. இப்போ நமக்கு எவ்வளோ தேவை, நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த நிதானம் நமக்கு தெரியும்ல, அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இத்தனை பேருக்கு செய்கிறதா இருந்தால் நம்ம ஒரு 1/4 கிலோ அளவு போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிளறிடலாம். அடி பிடிக்க விடாமல் கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம உப்பு சேர்த்துடணும், இல்லாட்டி அடி பிடிக்கும். தக்காளி சாப்பாடு பிரியாணி செஞ்சால் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலே நம்ம உப்பு சேர்த்துடணும். கரெக்டாக போட்டுக்கோங்க. நம்ம ஏன்னா விரதம் இருக்கிறதுனால எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம். அந்த போடுற அளவுகள் தான், ஆனால் கரெக்டாக இருக்கும். சாமிக்கு எல்லாமே செய்கிறதுனால நமக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். நல்லா மனசு சூப்பராக இருக்குது. இப்போ பாரு, இந்த மாதிரி வதங்கிடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம புதினாவும் மல்லி அந்த முந்திரி பருப்பு அரைச்சும் பாருங்க, அதை அப்படியே சேர்த்தணும். முந்திரி பருப்பு ஏன் சேர்க்குறோம்னா சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்படி கிளறி விட்டுறணும். கருவேப்பிலையெல்லாம் போடலாம். நம்ம இந்த சாப்பாட்டுக்கு வந்து கருவேப்பிலை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே தக்காளி சாப்பாடு செஞ்சால் கருவேப்பிலை கண்டிப்பாக போடுவேன். லாஸ்ட் டைம் போடுவேன் அந்த சாப்பாடு வேகிறப்ப. இப்போ நல்லா வந்து இப்போ தக்காளி பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அடிச்சு வச்சிடணும். நான் 3.5 கிலோ தக்காளி எப்படி அடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. ஏன்னா வந்து முழுசாக போட்டோம்னா வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகவும் ஆகும். அது மாதிரி வந்து பசங்கள்லாம் சாப்பிட்றப்ப சாப்பாடோடு அதை சாப்பிட்றப்ப எடுத்து எடுத்து வைப்பாங்க. அதனால் நம்ம இப்படி செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்து வந்து அரிசியவே சேர்க்க போகிறோம். எலுமிச்சை பழம் மட்டும்தான் சேர்ப்பேன், தயிர்லாம் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் புதினாவும் மல்லியும் போட்டுக்கலாம். இப்போ இதை தொடவே கூடாது, அது பாட்டுக்கு வேகட்டை. அப்பப்போ எடுத்து எடுத்து மட்டும் கிளறி மட்டும் விட்டால் போதும் நமக்கு. தட்டு போட்டு நல்லா மூடிடணும். இங்கே வந்து சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி சூடு பண்ணியாச்சு. கரண்ட் அடுப்பில் நல்லா கொதிக்கட்டும் தண்ணி, அப்படியே ஊற்றிடலாம். இங்கே வந்து நம்ம இப்போ சுண்டல் வேக வச்சிடலாம். சுண்டலுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 4 விசில் இல்லாட்டி 5 விசில் விட்டுறலாம். ஏன்னா நல்லா ஊறிடுச்சு. இந்த அடுப்பில் நம்ம டக்கு டக்குன்னு வேலை வச்சு அவங்க கொஞ்சம் வெளியில் வேறு போகணும்டாங்க. சரி, அவங்களும் நம்ம சக்கரை பொங்கலும் சுண்டல் எல்லாம் தாளிச்சிடலாம். இந்த பக்கம் நம்ம சாப்பாடு வருங்க. அரைச்சி போட்டது நல்லா கொதிக்கணும். இப்படி அரைச்சி போட்டால் தான் கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பாடு. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அந்த வரைக்கும் வேகட்டும் நமக்கு. ஆனால் அதனால தான் நான் தண்ணி இந்த பக்கம் கொதிக்க வச்சிட்டேன் அடுப்பில். விசில் வரப்போகுது சுண்டல். இங்கே வந்து நம்ம தக்காளி சாப்பாடு வந்து ரெடியாக போகுது. எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மணம் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும் போதும். இந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துடலாம். கையெடுத்துங்க. இப்போ வந்து அரிசி நான் வடிகட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ அரிசியை சேர்த்துடலாம். போட்டாச்சு. இந்த இந்த இதுக்கு வடிகட்டி வந்துச்சு, இதை போட்டுடலாம். கிளறி விட்டுறணும். இந்த அரிசி இந்த தக்காளி எல்லாம் ஒன்றாகணும். கிளறி விட்டு இதில் ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி இங்கே கொதிக்கிற தண்ணியை சேர்க்கணும். அப்போத்தான் சோறு சாப்பாடு வந்து நமக்கு நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நம்ம யோகாஸ் பொடி எல்லாம் சேர்த்து பிரியாணி மசாலா சேர்த்து செஞ்சதுனால ரொம்ப மணமாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பிரியாணி மசாலாவுக்கு தான், அக்கா பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே சூப்பராக இருக்குக்கா அப்படின்றாங்க. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு கொதி மட்டும் வரட்டும். இந்த பக்கம் தண்ணியும் கொதிக்க வச்சுட்டோன்னா அந்த கொதிச்ச தண்ணியத்தை இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். ஏன்னா நம்ம அரிசியை போட்டோம்னா ரொம்ப நேரம் வச்சுன்னா அந்த சாப்பாடு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அதனால வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நம்ம எப்பயுமே சேர்க்கணும். இங்கே வந்து சாப்பாடு கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பக்குவத்தில் தான் நம்ம சேர்க்கணும்.
கிண்டி விட்டுறணும். இப்போ நம்ம அளவாக தண்ணி சேர்த்துடலாம். இதில் எத்தனை இது நான் எவ்வளோ 3 கிலோ அரிசிக்கு வந்து நான் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன்னா, அளவுகள் வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு எப்படி வைப்பீங்களோ 1 கிலோவுக்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் எனக்கு அளவாக வச்சுருக்கிறேன். நான் இப்போ தண்ணி எடுத்து எடுத்து நான் அதில் ஊற்றிடுறேன். சுடு தண்ணி ஊற்றுறதுனால சாப்பாடு சீக்கிரமாக ஆயிரும். அந்த சாப்பாடு வந்து ரொம்ப நேரமாக அந்த நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கொதி வரப்போகுது பாருங்க. இந்த பக்கம் நமக்கு வந்து சுண்டல் விசில் வரப்போகுது. அப்படி தண்ணி ஊற்றுன சோறுக்கே அங்கங்கே பப்புள்ஸ் வருது பாருங்க, கொதி வந்துடுது பாருங்க. அதனால எப்பயுமே சுடு தண்ணி சேர்க்கணும். தண்ணி கரெக்டாக இருக்குது எனக்கு. இன்னும் தண்ணி இருக்குது, தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். சுண்டல் வந்து வெந்துருச்சு. நான் விசில் ஒரு 10 விசிலாட்ட விட்டுட்டேன். 5 விசில் விடலை, 10 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே வந்து நமக்கு சாப்பாடு பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். தண்ணி கரெக்டாக இருக்கும் நமக்கு வெந்து வர்றப்ப பக்குவமாயிரும். இப்போ வந்து லெமன் பிடிச்சி விட்டோம்னா வாசம் எப்படி தங்க இருக்குது, நல்லா மணக்குதா?
சூப்பரா இருக்குங்க.
நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலா தக்காளி சாப்பாட்டுக்கு. இப்போ வந்து லெமன் வந்து நான் 2 லெமன் குட்டி லெமன் எடுத்துருக்கேன், 2 புழிஞ்சு விட்றேன். என் பையனுக்கு இந்த மாதிரி சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கிறதுல காலேஜ் போகிற வரைக்கும் நமக்கு வீடியோ எடுப்பார். இப்போ டெய்லி காலேஜ் போகிறப்ப நீங்கள் தான் எடுக்கணும். என்ன தங்கம் எடுப்பீங்களா? ஏன் சொல்லுடா, பேச மாட்டேன். இப்போ எலுமிச்சை பழம் புழிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி விட்டுறலாம். நல்லா கிளறிட்டு நல்லா கிளறி விட்டு சாப்பாடு வந்து நமக்கு அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். இந்த அளவில் வச்சிட்டோம்னா இப்போ வந்து தம்பி கொஞ்சம் வெளியில் கிளம்புறாங்களா, அதனால நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு பார்த்துருக்கேன். இங்கே சுண்டல் தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இது வந்து தேங்காய் துருவலுக்கு. இங்கே வந்து நான் சக்கரை பொங்கல் வைக்கணும். அடுத்து வந்து வடைக்கு இருங்க காட்டுறேன். இப்போ வந்து இது சக்கரை பொங்கல் வைக்கணுமா. அடுத்து வந்து நான் பருப்பு ஆட்டி பருப்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மா நான் வந்து பருப்பு வடை சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டேன் தம்பி. சரி தங்க கொஞ்சம் வெளியில் போகிறாங்க, அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்க்கலாம். சாப்பாடு பாருங்க எப்படி ஆயிருதுன்னு, நல்லா உதிரியாக ஆயிரும் சாப்பாடு. பருப்பு வடைக்கு அது மாதிரி வந்து கொஞ்சமாக பருப்பு எடுத்து வச்சுட்டு நல்லா குறை குறைன்னு அரைச்சிடணும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சா நான் வந்து எல்லாம் சாப்பிட்றேன். சாமி அலங்காரம் பண்ண போயிடுவேன். தம்பி வந்து வடை சுட்டுருவான். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எல்லாமே நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து துவையல் அரைக்கணும், அதுதான் சூப்பர். தயிர் வெங்காயம் தான் செய்யல, துவையல் தான் நல்லா இருக்கும். அதனால துவையல் செஞ்சிடலான்னு. கொடுக்குறத எல்லாமே நல்லா கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், மனசார கொடுக்கணும். அவங்க சாப்பிட்றப்ப நல்லா இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். இப்போ சாப்பாடும் பாருங்க, நமக்கு அந்த தண்ணியோடு போடுறது எவ்வளோ நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு பார்த்துக்கோங்க. நமக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலையும் முடிஞ்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வாங்க இங்கே வந்து நல்லா சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தக்காளி சாதம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா உதிரியாக பொல பொலன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அளவுகளோட தண்ணி வச்சதுனால சூப்பராக தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சக்கரை பொங்கல் நல்லா பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பருப்பு வடை, இந்த துவையல் மட்டும் அரைக்கணும். சரி நம்ம சாப்பிட்றப்ப அரைச்சிக்கலாம்னு துவையலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கு. இங்கே சுண்டல் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானுமே கிளம்பிட்டேன். என்னுடைய இது ட்ரெஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிளான ஒரு மேக்கப் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இந்த வரலட்சுமி பூஜைக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து வரலட்சுமி அம்மா நல்லா சுகத்தை கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னும் அடுத்த வீடியோல வந்து நம்ம சாமி கும்பிட்றது எல்லாம் கூப்பிட்டுருக்க வீடியோ எல்லாமே உங்களுக்கு நான் வரேன், நான் காமிக்கிறேன். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.